வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 9ஆம் நாள் 25/09/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் கூறிவிட்டு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய புதன்கிழமை என்ற விசேஷமானது மகாலய பட்சத்தில் அஷ்டமி 8ஆம் நாள் மத்தியாஷ்டமின்னு பேர். இந்த மத்தியாஷ்டமியில் எல்லாரும் தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். ஏன் அப்படின்னா, இந்த மகாலய பட்சத்தில் மத்தியாஷ்டமியில் யாரெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறாளோ அவள் பித்திருக்களுக்கு, அவள் பித்திருக்கள் அனைவரும் பித்ருலோகம் போய் சேர்றாளாம். இதெல்லாம் சொல்லியிருக்கு முக்கியமாக. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் மகாலய பட்சம் 8ஆம் நாளன்று மத்தியாஷ்டமியிலே தங்களது பித்திருக்களுக்கு தில தர்ப்பணம் மட்டும் செய்யுங்கள். அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள். இரண்டாவதாக, இன்று மகாலய பட்சத்தின் 8ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 9ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 25/9/2024. சூரியோதயமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருத்து. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. 29 நாழிகை 40 வினாடி. மாலை 5:57 வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே அஷ்டமியாம் அஷ்டமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் அனைவரும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 55 நாழிகை 22 வினாடி. பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4:14 வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக புரட்டாசி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபக்ஷம் 8ஆம் நாள் மத்தியாஷ்டமி அலபியம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:35 முதல் 12. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 12:05 முதல் 1:35 வரை. யமகண்டமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. குளிகை காலமானது காலை 10:35 முதல் பிற்பகல் 12:05 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மகாலய பட்சம் 8ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:14 முதல் காலை 10:14 வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:14 முதல் மாலை 4:14 வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:14 முதல் இரவு 10:14 வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:14 முதல் பின்னிரவு வியாழக்கிழமை அன்று அதிகாலை 4:14 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.